எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் 10க்கு பிறகு சில பல முக்கிய கிரகங்களுடைய மாற்றங்களானது மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ண போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கான ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் செவ்வாய் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இந்த பதிவை மேசராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி சக்கரத்தில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய ராசி மேச ராசி. இவங்க எப்படி ராசி சக்கரத்துலேயும் முதல் இடத்துல இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் சரி எல்லா இடத்துலையும் சரி முதல் இடத்துல இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு இந்த காலகட்டம் ஏற்படுத்த போகுது அப்படின்றத பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு சொல்லிட்டு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் இந்த கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், சப்தமஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன வருத்தம் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கும். அதாவது இதுக்கு முன்னாடி பண ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இந்த மேசராசிக்காரங்க. உங்களுக்கு இந்த 10ஆம் தேதிக்கு பிறகு வருமானம் கிடைக்கும். இதனால் மன வருத்தங்கள் நீங்கும். பணம் சார்ந்த விஷயம் இல்லாமல் மற்றபடி குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, பணியிடத்தில் பிரச்சனை அப்படி இருந்தாலுமே அந்த விஷயங்களும் சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாகனத்தில் செல்லும்போது மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளிச்சிருவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலுமே அதையும் ஈஸியாக சமாளிப்பீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக பணிகள் அலட்சியம் காட்டாமல் செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டிய கட்டாயங்கள் உண்டாகும். கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போவது எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளை அவர்களின் போக்கில் விட்டு பிடிப்பது நல்லது கொடுக்கும். பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படும் தொல்லைகளில் சிக்காமல் இருப்பது, கவனமாக இருப்பது நல்லது.
மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் மெத்தமான போக்கு காணப்படும். மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிக்கோளை மனதில் வைத்து துணிவோடு செயல்படுவீங்க. உங்கள் பேச்சு திறமை அதிகரித்து அதனால் பல காரியங்கள் சிறப்பாக நடந்து முடியும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகமும் அவங்களால நிறைய விதமான உதவிகளும் கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு உதவிகரமாக யாரோ ஒருத்தர் துணையாக எப்பொழுதும் நிற்பாங்க. பகைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் விலக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் மற்றும் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தொல்லை அப்படிங்கிறது தீரப்போகுது. போட்டி விலகப் போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உயர் நிலைக்கு வருவீங்க. உழைப்புக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் மீதான மதிப்பு உயரும். சக தொழிலாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை கொடுக்கும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரியத்தில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த செலவுகள் அப்படிங்கிறது இருக்காது. மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், எதிர்ப்புகள் அப்படிங்கிறது தீரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்க போகுது. பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பெருமை கிடைக்க போகுது. பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே இருக்கும். தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆதிபராசக்தி அன்னையை வணங்கி வருவதால் நன்மைகள் பிறக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 20, 21, 22. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் நவம்பர் 4, 30 அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் மேசராசி அன்பு நேயர்களுக்கு கலவையான காலகட்டமாக இருக்க போகுது. மாத தொடக்கத்தில் வாழ்க்கையில் சில எதிர்பாராத சவால்களை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் உங்கள் கோபத்தையும் பேச்சையும் கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதில் வெற்றியும் பெற்றால் நீங்கள் விரும்பிய பலன்களை அடைவீங்க. ஒழுங்கற்ற வழக்குகள் மற்றும் மோசமான உணவு பழக்க வழக்கங்களால் உடல்நிலை பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துரும். அதனால் உணவு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் முழு கவனத்தை செலுத்தணும். இந்த காலகட்டத்தில் தொழில் அதிபர்கள் தங்களுடைய போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டிகளை சந்திக்க நேரிடும். மாதத்தின் முற்பகுதியில் இருந்து உங்கள் தொழில் விரிவாகப்படுவதோ அல்லது வேறு எந்த திட்டத்திலோ பணத்தை முதலீடு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவ்வாறு செய்வது குறிப்பிடத்தக்க இழப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் புதிய முதலீடு எதுவும் இப்போதைக்கு மறந்தும் கூட செஞ்சிடாதீங்க.
அதே போல் மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் தங்களுடைய காதல் உறவுகளில் முன்னேற்றம் எந்த நடவடிக்கை எடுப்பதும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா அவங்க கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்துவார். பூர்வீக சொத்தில் எதிர்பாராத பிரச்சனைகளை உண்டாக்க செய்வார். உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளி ஏற்படுத்துவார். புதிய நட்பால் குடும்பத்திற்குள் குழப்பத்தை உருவாக்குவார். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு உங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகளை கொடுப்பார். தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றம் அடையும். வருமானம் அதிகரிக்கும். கையில் பணம் புரளும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தகவல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருந்திருக்கு. அதாவது அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நவம்பர் 3 வரைக்குமே சத்ருஜயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நன்றாக பழகியவங்க கூட எதிர்ப்புகளை உண்டாக்க செய்வாங்க. தேவையற்ற பிரச்சனைகளை தேடி வரும். உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும் போகும். மேலும் நவம்பர் 3க்கு மேலே சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எதிர்பாலினத்தாரால் செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். தொழிலின் மீதான கவனம் குறையும். இன்னும் சிலருக்கு குடும்பத்தில் குழப்பம் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால கவனமாக செயல்படுவது நல்லது. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு 8, 10, 12ஆம் இடத்துல பார்ப்பதால் இன்னும் சிலருக்கு திடீர் திடீரென அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பணியாட்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த காலகட்டம் புதிய பாதையை நடைபோட வைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றத்தை கொடுப்பார். இன்னும் சிலருக்கு புதிய வீட்டில் குடிபோகக்கூடிய வாய்ப்பு கொடுப்பார். இன்னும் சிலருக்கு வசிக்கும் ஊரை விட்டு வேறு ஊருக்கு செல்லக்கூடிய நிலையை உண்டாக்குவார். ராசிநாதன் மாதம் முழுவதுமே சப்தமம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் மனதிற்குள்ள ஒரு விதமான பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும். வீண் பயம் ஏற்படும். என்றாலும் கூட அஷ்டமஸ்தானத்தில் குரு பார்ப்பதால் நெருக்கடி இல்லாமல் போகும். எல்லாவித பிரச்சனை வந்தாலுமே அது வந்த வழி தெரியாமல் விலகி சென்றுடும். தொழில் மற்றும் லாபத்தில் உங்களுக்கு நிறைய விதமான விஷயம் நடக்கும். பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இதனால் இருமடங்காக உங்களுக்கு லாபங்கள் வரும். இதனால் சந்தோஷமாக இருப்பீங்க.
மேலும் கொடுக்கல் வாங்குதலில் எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மேசராசிக்காரங்களுக்கு மே மாதம் 10க்கு பிறகு சில பல முக்கியமான நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.